ரயில்வே இயக்க வைக்க இரவும் பகலும் உழைக்கும் தொழிலாளருக்கு இது ஒரு துரோகம் அடிப்படை ரயில்வே வசதிக்காக போராடும் மக்களுக்கு இது ஒரு துரோகம் மகாராஷ்டிராவுக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு எழுநூத்தி எண்பத்தாயிரம் கோடி குஜராத்துக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு வெறும் ஒன்று புள்ளி நூற்றி எழுபத்தி ஒரு கோடி நாங்கள் எங்கள் நாட்டிலே ஒரு வெளிநாட்டவரை போல இந்தியாவின் பொருளாதாரத்தை நாங்கள் வலுப்படுத்துகிறோம் சமூக வளர்ச்சிகளை நாங்கள் வழிநடத்துகின்றோம் நிர்வாகத்திற்கான அளவுகளை நாங்கள் நிர்ணயிக்கின்றோம் முன்னேற்றத்துக்கான விலை இதுதான் உங்கள் ஆட்சியிலே இந்த பட்ஜெட் இந்திய அளவில் இருக்க ஒரு அவமானம் நமது பயணிகளுக்கு ஒரு அவமானம் மற்றும் தமிழக மக்களுக்கு ஒரு அவமானம் எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க சபாநாயகர் அவர்களே வணக்கம் வாழ்க தமிழ் மண்ணுக்கு போராடி மாண்டவர்கள் உண்டு பெண்ணுக்கு போராடி மாண்டவர்கள் உண்டு ஆனால் உலகத்திலே மொழிக்கு போராடி மாண்டே ஒரே இனம் தமிழினம் மற்றவர்களுக்கு மொழி பேசும் பொருள் ஆனால் தமிழுக்கு எங்கள் மொழி உயிர் மொழி இங்கு ஜாதிகள் என்றும் ஒன்றும் இல்லை கொடுப்பவர்களே உயர்ந்த ஜாதி கொடுக்காதல் கீழ் ஜாதி கேட்டவர்கும் கொடுக்காதல் கீழும் கீழ் ஜாதி என்று மதையார் சொன்னார் இது உங்களுக்கு பொருந்தும் என்று நீங்களும் இதை கேட்க நாங்களும் கேட்கின்றோம் நீங்களும் கொடுக்கவில்லை இது கொஞ்சம் பொருந்தும் தான் என்று நினைக்கின்றேன் ரயில்வே அமைச்சத்திற்கான இரண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி ஆறு மாநிலங்களுக்கான கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் துருப்பான என்று நான் பேசுகின்றேன் இந்திய ரயில்வே வெறும் போக்குவரத்து முறை மட்டுமல்ல நமது நாட்டின் உயிர்நாடி ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு கிராமத்தையும் ஒவ்வொரு பொருளாதார மையத்தையும் இணைத்து இது தினமும் ரெண்டு புள்ளி நாலு கோடி அதிகமான பயணிகளை நம்பிக்கை மற்றும் விருப்பங்களை சுமந்து செல்கின்றது ஆனால் இந்த சிறந்த நிறுவனத்தை நிர்வகிப்பதில் பெரும் பொறுப்பினை இந்த அரசாங்கம் தவறவிட்டு விட்டது ஒரு பட்ஜெட் அல்ல இது ஒரு துரோகம் ரயில்வே இயக்க வைக்க இரவும் பகலும் உழைக்கும் தொழிலாளருக்கு இது ஒரு துரோகம் அடிப்படை ரயில்வே வசதிகளுக்காக போராடும் மக்களுக்கு இது ஒரு துரோகம் போராடும் மக்களுக்கு ஒரு துரோகம் இந்த ஆண்டுதோறும் ரயில்வே உறையில் பதினெட்டாயிரம் கோடி பங்களிக்கும் ஆனால் வெறும் ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி ஒதுக்கீட்டை பெறும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு இது ஒரு துரோகம் எல்லாவற்றுக்கும் மேலாக இது இந்தியாவின் முன்னேற்ற கண்ணோட்டத்துக்கு பெரும் துரோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மொத்த ரயில்வே பட்ஜெட் சுமார் இருபத்தஞ்சு கோடி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒன்னு புள்ளி எட்டு கோடி கடந்த ஆண்டை விட ஒரு சிறிய அதிகரிப்பு மட்டுமே ரயில்வே துறைக்கு அரசாங்கத்திற்கும் எந்த தொலைநோய்க்கும் பார்வையில் சபாநாயகர் அவர்களே இந்த ஆண்டு ரயில்வே பட்ஜெட்டின் கீழ் மாநில வாரியாக ஒதுக்கீடுக்கு பார்ப்போம் மகாராஷ்டிராவுக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு எழுநூத்தி எண்பத்தாயிரம் கோடி குஜராத்துக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு வெறும்

தமிழ்நாடு இந்தியாவின் பொருளாதாரத்தை முதுகெலும்பாக இருக்கின்றது சமூக வளர்ச்சியில் முன்னோடியாக கல்வியில் முன்னோடியாக இங்கு வருகிறது ஆனால் நமக்கு என்ன கிடைக்கிறது நம் மையத்திற்கு வழங்கும் ஒரு ரூபாய்க்கு ஒன்பது பைசா மட்டுமே கிடைக்கிறது வளமான வரலாறு நமது துடிப்பான கலாச்சாரம் மற்றும் மொழி பெருமை அவர்களின் மகிழ்ச்சிக்கு எங்களுக்கு அச்சுறுத்தலா நமக்கு சொந்தமானதை நாம் ஏன் தொடர்ந்து கேட்டு கேட்டு போராடி பெறுகின்ற எங்களுக்கு இந்த நிலைமை நாட்டை நீண்ட காலமாக தமிழ்நாடு அதன் சொந்த நாட்டில் ஒரு வெளிநாட்டவரை போல நாங்கள் எங்கள் நாட்டிலே ஒரு வெளிநாட்டவரை போல இந்தியாவின் பொருளாதாரத்தை நாங்கள் வலுப்படுத்துகிறோம் வளர்ச்சிகளை நாங்கள் வழிநடத்துகின்றோம் அளவுகளை நாங்கள் நிர்ணயிக்கின்றோம் ஆனாலும் நாங்கள் ஓரங்கட்டப்படுகின்றோம் புறக்கணிக்கப்படுகிறோம் தண்டிக்கப்படுகின்றோம் முன்னேற்றத்துக்கான விலை இதுதான் உங்கள் ஆட்சியிலே தடைப்பட்ட ரயில் பாதை திட்டங்கள் தமிழ்நாட்டிலே திண்டிவனம் செஞ்சு திருவண்ணாமலை ஈரோடு பயணி மற்றும் சென்னை கரூர் வழியாக மகாவளி போன்ற பல ரயில்கள் திட்டங்கள் பல ஆண்டுகளாக கிழக்கில் போட்டப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள் நிலுவையில் உள்ள இரட்டை ரயில் பாதை திட்டங்கள் காட்பாடி வில்வனூர் வழியாக திருவண்ணாமலை சேலம் கரூர் திண்டுக்கல் மற்றும் தஞ்சாவூர் விழுப்புரம் போன்ற முக்கியமான இரட்டை பயிர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன இன்னும் குறிக்கப்பாக சொல்லப்போனால் செங்கல்பட்டு அரக்கோணம் தஞ்சாவூர் காரைக்கால் மற்றும் ஓசூர் ஓமலூர் இரட்டை பாதைகள் திட்டங்கள் அச்சுறுத்தல் நின்று இருக்கிறது தர்மபுரி பெரம்பூர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினராக என் தொகுதியிலே வருகின்ற இழப்பில் போட்ட தர்மபுரி திண்டிவனம் நூத்தி எண்பது கிலோமீட்டர் பாதைகள் இன்றும் பாதை நிலத்தை எடுத்தப்பட்டு அதுக்கு எல்லாம் கொடுத்தப்பட்டு பாதங்கள் கட்டி இன்றும் நிலுவிலே உருவாக்க இருக்கிறது இது ஏன் என்று எனக்கு தெரியவில்லை மற்ற நாடுகளிடம் ஒப்பிட்டு பார்த்தால் இந்தியாவின் ரயில்வே சீனாவும் வேகமாக வளர்ந்திருக்கிறது ஆனால் இந்தியாவின் நிலை மிக மட்டமாக இருக்கிறது என்பதனால் கோயில் பதினேழு காலத்தில் நமது ரத்து செய்யப்பட்ட பல ரயில்கள் இன்னும் மீட்கப்படவில்லை அதே நேரத்தில் பராமரிப்பு என்ற சாக்குப்போக்கின் கீழ் பல புதிய இடையூறுகள் நிலையை மேலும் மோசமாக இருக்கின்றன நெரிசலான பெட்டிகள் குறைக்கப்பட்ட முன்பதிவு ஒதுக்கீடுகள் மற்றும் அது அதிகரித்து வரும் கட்டண உயர்வுகள் பயணத்தை பயணிகளுக்கு ஒரு கவனமாக ஆக்கின்றது விசாகப்பட்டினம் விஜயவாடா ரத்னாச்சே எக்ஸ்பிரஸ் போன்ற அத்தியாவசிய நிறுவனங்கள் ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன ஐயா செய்யப்பட்டுள்ளது என்று பாருங்கள் மாநிலத்தில் மிக முக்கியமான பண்டிகையில் ஒன்றான பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் இருந்து வரும் ரயில் மகா கும்ப நிலவரத்துக்கு திருப்பி விடப்படுகின்றது அரசாங்கம் வெவ்வேறு பகுதிகளுக்கு இப்படித்தான் முன்னுரிமை அளிப்பதா தமிழ்நாடு அதன் சொந்த மிகப்பெரிய பயணம் எதிர்கொள்ளும் போது ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றது மேலும் தாமரம் ராமேஸ்வரம் ரயில் போன்ற சேவைகள் நிறுத்தப்படும் கும்பகோணத்துக்கு கும்பமேளாவுக்கு இந்த ரயில்கள் அனைத்தையும் பயன்படுத்த போதிலும் பாதுகாப்பு முறை நிர்வாகிக்கப்பட்டதா என்றால் இல்லை அதுபோல சபாநாயகர் அவர்களே இந்த பட்ஜெட் இந்திய ரயில்களுக்கு ஒரு அவமானம் நமது பயணிகளுக்கு ஒரு அவமானம் மற்றும் தமிழக மக்களுக்கு ஒரு அவமானம் பின்வரும் காரணங்களால் பட்ஜெட் நாங்கள் ஏமாற்றப்பட்டுள்ளோம் மொத்த பட்ஜெட் ஒதுக்கீடு குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை புதிய ரயில் பாதைகள் தண்டவாளங்களை இன்றைக்குவதால் மற்றும் மின்மயங்களில் ஆகிய அனைத்திற்கும் நிதி குறைக்கப்பட்டுள்ளது விபத்துகள் அறிகுறி அதிகரிக்கிறது வந்தாலும் ரயில் பாதுகாப்பு புறக்கணிக்கப்படுகிறது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் ஒதுக்கப்பட்டுள்ள அதிநேரத்தில் மற்ற மாநிலங்களில் வித்தியாசம் நிதியை பெறுகின்றன வித்தியாசமான நிதியை பெறுகின்றன பயணிகள் அனுபவம் மோசமடைந்து வருகிறது அதே நேரத்தில் கார்பரேட்டுகள் பயனடுகின்றார்கள் இந்தியாவிலேயே ரயில்வே அதில் தனியார் நிறுவனம் அல்ல என்பதை மத்திய அரசு ஒப்புக்கொள்ள வேண்டும் இது இந்திய மக்களுக்கு சொந்தமானது அல்ல இது சிந்திய மக்களுக்கு சொந்தமானது நாட்டில் உயிர்நாடியாக செயல்படுகிறது ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் ஒவ்வொரு குடிமைகளையும் இணைக்கிறது மாநிலங்களின் நிதி மேம்பாடு அல்லது சேவை தரத்தின் வெவ்வேறு பயன்படும் மட்டுமல்ல கூட்டுறவு கூட்டாட்சி உணர்வுக்கு எதிரானது உங்கள் ஆட்சி இது இது மோதலுக்கான பேர் அல்ல இது நியாயத்திற்கான கோரிக்கை இது மோதலுக்கான பேச்சு அல்ல நியாயத்துக்கான கோரிக்கை இந்த திட்டங்களை உள்வாங்கிய வெளிநடப்படை மற்றும் சமமான மத்திய அரசு உறுதி செய்ய வேண்டும் தமிழ்நாட்டுக்கு ரயிலை விரிவுபடுத்த வேண்டும் முக்கியமாக நான் சார்ந்திருக்கின்ற ஆரணி பகுதியில் இருக்கின்ற இந்த திண்டிவனம் டூ நகரி ரயில் பாதை கண்டிப்பாக அமைத்து தர வேண்டும் இது என்னுடைய கோரிக்கை இல்லை என்று உயிர்நாடி வாக்கறி நான்